அப்படி செய்வதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே தவறாமல் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் சேர்ந்து எனவே அப்படி செய்வதன் மூலமாக வியாபாரிகளுக்கு அதிகமான நல்ல லாபத்தை ஈட்ட முடியுங்க. மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். வியாபாரத்தை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இந்த வாரம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் வியாபாரம், தொழில் மற்றும் அலுவலக பணிகள் எல்லாமே எப்படி இருக்குங்கிறத டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வாரத்துல மூன்று விதமான கிரக மாற்றங்கள் இருக்குங்க. மூன்றுமே சந்திர பகவான் நகர்வினால் உருவாகிறது. முதலாவது மாற்றமாக 25 டிசம்பர் 2022 ஞாயிற்றுக்கிழமை மார்கழி 10ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் தனுசில் இருக்கிறாரு. அவர் மகரத்திற்கு நகர்கிறாருங்க. அதுக்கப்புறமாக மீண்டும் சந்திர பகவான் 27/12/2022 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது மார்கழி 12 அன்னைக்கு மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகரக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதுக்கப்புறமா 29/12/2022 வியாழக்கிழமை அன்னைக்கு கும்பத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மீண்டும் மீனத்திற்கு நகர்கிறார் மார்கழி 14ஆம் தேதி அன்னைக்கு. சரிங்க, இந்த மூணு விதமான நகர்வுனால எங்களுக்கு என்னங்க பலன் கிடைக்க போகுது அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த வாரம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாரமா அமையணும் அப்படின்னா புதுசு புதுசாக நீங்க டெக்னிக்கை வந்து இந்த வாரத்தில் நீங்க யூஸ் பண்ணலாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே உங்களால் சால்வ் செய்து கொள்ள முடியும். எனவே புதிய யுக்திகள் தேவைப்படும் வாரம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே எல்லா விஷயங்களிலும் நீங்கள் புதுசாக என்ன இருக்குது அப்படின்றத நீங்க யோசித்து சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. எந்த விதமான காரியங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் யோசித்து நிதானித்து செயல்பட வேண்டும். அவசரப்பட்டு நீங்க 100 வேலைகளை செஞ்சாலும் எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது. ஆனால் யோசித்து நீங்கள் ஒரு 10 வேலைகளை செஞ்சினாலும் சிறப்பாக செய்துவிட முடியும். நல்ல பலன்களை உங்களால் அடைய முடியும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் புதிய யுக்திகளையும் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நல்ல வழிமுறைகளையும் யோசித்து செயல்படுவது உங்களுக்கு இந்த வாரம் மிக மிக நல்ல பலன்களை தரும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கொஞ்சம் குறைபாடுகள் உங்களுக்கு வரலாம். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக சின்ன சின்ன குறைபாடுகள் வந்தாலும் அதுக்கு தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்று அதை சரி செய்திட முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களது ஆரோக்கியத்துல நீங்க பெரிய அளவில் எதுவும் பாதிப்புகள் வராமல் பார்த்துக்கொள்ள முடியும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புத்தகங்கள் படிக்கிறதுல அதிகமான நேரத்தை செலவிடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. நிறைய பிளான்ஸ் வந்து நீங்க செயல்படுத்துவதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. இந்த வாரம் வியாபாரிகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் படிப்படியான வளர்ச்சிகள் கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்குது நண்பர்களே. மிகவும் திருப்திகரமாக உங்களுக்கு வருமானங்கள் வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. கூட்டு தொழில மட்டும் உங்களுடைய பார்ட்னர் கிட்ட கொஞ்சம் நம்பிக்கை உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கூட்டு தொழில் சுமாராக நடைபெற்று எந்த விதமான நஷ்டம் இல்லாமல் நடைபெறும் என்பதால் நீங்கள் கூட்டு தொழில் புரியவர்களுக்கு மகிழ்ச்சியில் தான். கண்டிப்பாக உங்களது வியாபாரம் நல்ல வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய யோகம் இருக்கு.
கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கலைஞர்கள் மூலமாகவே உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களை தடைக்கற்களாக இருக்கக்கூடியவர்கள் மற்ற கலைகளை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். எனவே அதன் மூலமாக நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தடைபட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வாக உங்களை சுத்தி என்ன நடக்குது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சால்வ் பண்ணிக்க முயற்சி செய்து சிந்தித்து செயல்படுங்கள். கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு உன்னதமான ஒரு உயர்நிலையை அடைவதற்கான ஒரு நல்ல அறிகுறி இப்பொழுது உங்களுக்கு தோன்றக்கூடிய யோகம் இருக்கு. வியாபாரிகளுக்கு சந்தோஷங்கள் அதிகரிக்குங்க. ஏன்னா படிப்படியான வளர்ச்சிகள் காணப்படுறதுனால புதிய புதிய ப்ராடக்டை நீங்கள் லான்ச் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் நமது வியாபாரிகளுக்கு இருக்கு நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் மிகப்பெரிய ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயங்கவே மாட்டீங்க. அந்த ரிஸ்க் மூலமாக உங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்க யோசித்து செயல்படுவது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிந்தித்து செயல்படுங்கள். கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களது புதிய ப்ராடக்ட் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு பணியில் உங்களுக்கு கூடுதல் கவனம் தேவைப்படும் வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. எந்த விதமான பணிகளிலும் நீங்கள் அலட்சியம் காட்ட வேண்டாம். ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு. இடமாற்றம் டிரான்ஸ்ஃபருக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அதுவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பல தடைகளுக்கு பிறகு உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைப்பதால் நிச்சயமாக மனமகிழ்ச்சியான வாரமாக இந்த வாரம் அமையும். காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரிய உங்களது மனதிற்கினிய காதலரை பற்றிய முழுமையான விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப கட்டாயம். நீங்க என்னத்தை தான் பேசுவீங்களோ தெரியாது, ஆனா உங்களுடைய காதலரை பற்றி நீங்கள் புரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப குறைவாகவே இருக்குங்க. எனவே ஃபுல் டேட்டா உங்க மனம் கவர்ந்த உங்களது காதலரை பற்றி, உங்க லவ்வரை பற்றி ஃபுல் டேட்டா வந்து உங்க கையில இருக்க வேணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்பொழுதுதான் நல்ல புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அப்படி இல்லைன்னு இல்லைங்களே, உங்க விருப்பம் வேறையா இருக்கும். ஆனா உங்களது மனம் கவர்ந்த காதலர் அவர் இஷ்டத்துக்கு வந்து உங்களை வழிநடத்தி போயிட்டு உங்க லைஃப் ஸ்டைலை அவர் இஷ்டத்துக்கு மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு பிடிக்காத உங்களது விருப்பங்களுக்கு எதிரான செயல்பாடுகளை உங்களது காதலர் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உங்களது காதலர் யார், எப்படிப்பட்டவர், எந்த மாதிரி குணங்கள் இருக்கு என எல்லா விஷயங்களையும் ஃபுல் டேட்டாவும் நீங்கள் கேதர் பண்ணி வைக்கிறது காதல் வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. எனவே கண்டிப்பாக அதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நீங்க உங்க லவ்வரை வந்து ஏதாவது இரவு உணவுக்கு நீங்கள் கூட்டிட்டு போகலாம். டின்னர் மூலமாக உங்களுக்கு காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையும் நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ரொம்ப சுமூகமா நடந்துக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடைய பாராட்டுகளையும் பெண்கள் இப்பொழுது ஈட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையும். எனவே இல்லற வாழ்க்கை இனிமையாகவே அமையுங்க. ஆனால் உறவினர்கள் மூலமாக சின்ன சின்ன பகைமை நிலை உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதை செலுத்துங்கள். இன்றைய வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சகோதரர்கள் எல்லாமே ஆதரவு தருவாங்க. உங்களது சகோதர சகோதரிகள் அனைவரின் ஆதரவும் உங்களுக்கு லைஃப் ஸ்டைலில் உங்க ஃபேமிலி வாழ்க்கைக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு முன்னேற்றம் தரக்கூடியதாக ஆதரவு இருக்குங்க. எனவே உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களது குடும்பத்திற்கு முழுவதுமே நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இந்த வாரம் உங்கள் லைஃப் வந்து மிக மிக சிறப்பான வகையில் சீராகக்கூடிய யோகம் உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இந்த வாரம் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க புதிதாக ஏதாவது விண்ணப்பங்கள் செய்யணும், புதிதாக படிப்புக்கோ அல்லது புதிதாக ஏதாவது கோர்ஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலோ அதை மாணவர்கள் தாராளமாக செய்யலாம். புதிதாக விண்ணப்பங்கள் நீங்கள் செய்வதற்கு உகந்த வாரம் இந்த வாரங்க. ஆனால் விண்ணப்பங்களோடு சேர்த்து நீங்கள் என்ன அட்டாச் பண்ணணுமோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ எல்லா விதமான இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் தரோவாக படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனுக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்டும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் விண்ணப்பிங்க. கண்டிப்பாக விரைவிலேயே உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய யோகம் இருக்குது மாணவர்களே. இந்த வாரம் உங்களுக்கு என்னென்ன பரிகாரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்ரி சாட்டர்டே நீங்கள் போயிட்டு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வெற்றிலை மாலை இருக்கு இல்லையா, அதை நீங்கள் சூட்டி ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். எல்லா சனிக்கிழமையும் நீங்கள் வழிபடுங்கள், உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. அது தவிர தினந்தோறுமே நீங்கள் வந்து விநாயகர் பெருமானை வழிபடலாம். உங்களது காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகளை அகற்றி வெற்றிகளை பெறுவதற்கு கண்டிப்பாக விநாயகர் அருள் உங்களுக்கு வேணும். எனவே விநாயகர் வழிபாடு உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் அதில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அனைவருமே உங்கள் கருத்துக்களை வந்து தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவிச்சிங்க அப்படின்னா நமது வீடியோ குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவிகரமாக இருக்கும். மிக மிக முக்கியமாக நமது சேனலோட எல்லோரும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு டான் டான் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து விதமான ராசி பலன்களையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும் என்பதால், இது தவிர எங்களுக்கும் அதன் மூலமாக ஒரு பெனிஃபிட் இருக்குங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நீங்கள் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நமது சேனலோட இணைந்திருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுறது மட்டும் இல்லாமல் லைக் பட்டனையும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அனைத்து விதமான 12 ராசி பலன்களுக்கும் நாங்கள் தனித்தனியாகவே வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ அனைவருமே நமது ராசி பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கனாலும் கூட அந்த லிங்க் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். உதாரணத்துக்கு மேஷம் ராசியோடைய லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை நீங்கள் தினசரி வந்து நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்க முடியும். ஸோ அனைத்து விதமான ராசி பலன்களுக்கும் தனித்தனியாக வீடியோ நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஸ்பெஷலான நம்ம ராசி பலன் சேனல் அனைத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிற சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின தினசரி ராசி பலன்கள் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, thank you friends. Have a wonderful week this week.